இன்னைக்கு இளைய ஆன்மீக சொற்பொழிவாளர், இளைய ஆன்மீக செயற்பாட்டாளர், அவரை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தங்களுடைய பெயரும் இருக்கக்கூடிய ஊரையும் சொல்லுங்க.
என்னுடைய பேர் வந்து ஸ்ரீசக்தி SL Sajith G. நான் கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் நகர்லேருந்து நான் வந்துட்டுருக்கேன். ஐயாவா இன்னைக்கு பார்க்கணுன்னு சொன்னாங்க, அதான் பார்த்து இன்னைக்கு பேசலான்னு வந்திருக்கேன்.
ரொம்ப நன்றிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சார், உங்களோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்தில் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
என்னுடைய ஒரு 13 வயசில் நான் வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ளே நுழைஞ்சேன்.
ம்.
அப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். ஸ்கூல் படித்தா மீடியமாக படிப்பேன். படிக்க சமயம் என்னென்னா படிப்பில் ஒரு அளவு போகும்.
ம்.
அப்போ சில பல விஷயங்கள் நம்ம ஊரில் நடக்கிறதும் நாட்டில் நடக்கிற விஷயங்கள் சில சில அநியாயங்களை பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு.
ம்.
அப்போ எனக்குள்ள என்னென்னா ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும், நம்ம மக்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்போ அன்னைக்கு வந்து பொருளாதார விஷயத்தில் வந்து என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா நான் சின்ன ஸ்டேஜ். இதை வந்து வளர்த்தி வளர்த்தி நம்ம கொண்டு வந்தால் மட்டும்தான் சுற்றி இருக்கிற இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் ஏதாவது நம்ம பண்ண முடியும்னு சொல்லி என்னுடைய +2 முடித்து பாலிடெக்னிக் நான் ஸ்ரீகிருஷ்ணா காலேஜில் படித்தேன்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. ம்.
படித்து டிகிரி முடிச்சுக்கிட்டு நான் வந்து ஆன்மீகத்தில் நுழைஞ்சேன். நுழைஞ்சப்போ எனக்கு அம்பாளை வந்து ரொம்ப நல்லா பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
அப்படி எங்கள் ஊரில் நம்ம இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அத்தி வரதர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். காஞ்சிபுரம்.
அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் அத்தி அம்பாள்னு ஒரு அம்பாளை நான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். 5.75 அடி ஹைட்டில் அத்தி மரத்தில் 6 கைகளுடன் அம்பாள் அங்கே இருக்கிறார். இந்த அம்பாளை வச்சு நான் கும்பிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்.
சினிமாவாதிகளும் வந்திருக்காங்க, அரசியல்வாதிகளும் அந்த ஆலயத்தில் அம்பாளை வந்து கும்பிட்டுருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. அம்பாளுக்கு கொண்டு கொடுக்குற சில பல பொருட்களும் பண உதவிகளையும் நான் இன்னைக்கு மக்களை கொஞ்சம் பரிமாறி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தெய்வம் என்ன சொல்லியிருக்குன்னா, எனக்கு வயிறு நிறைஞ்சா மட்டும் போராது, சுற்றி இருக்கிற மக்களுக்கும் வயிறு நிறையணும்னு சொல்லி அம்பாளுக்கு கிடைக்கிற பொருட்களை இன்னைக்கு நான் மக்களுக்கு இலவசமாக பண்ணிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவில் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னியும் அந்த தெய்வம் என்னை வளர்த்திடுச்சுன்னா நிறைய பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
நிறைய பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அம்பாளை வச்சு இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் கொடுக்கலான்னு என்னுடைய ஒரு சின்ன ஆசை. எனக்கு இப்போ 25 வயசு தான் ஆகுது. இனியும் கிடக்கு நம்மளுடைய பாதை காலம், இனியும் கிடக்கு, கட்டாயம் பண்ணுவேன்.
ரொம்ப நன்றி சார். இனியும் நீங்க இளைஞர்களுக்கு நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
இளைஞர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸு, கேம்ஸு இதெல்லாம் தான் இளைஞர்களுக்கு ரொம்ப விருப்பம். இந்த விஷயத்துக்கு நான் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஓகே.
ஸ்போர்ட்ஸ், கேம்ஸ், விளையாட்டு விஷயங்களுக்கு நான் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள கொஞ்சம் மேலே கொண்டு வரலான்னு என்னுடைய சின்ன ஆசை. ஏன்னா நானும் ஒரு இளைஞன் தானே, எனக்கு ஒரு இளைஞனுடைய மனசை என்னால் புரிஞ்சுக்கிட முடியும்.
ஆமா. கண்டிப்பா.
நான் ஏன் இந்த துறையில், ஆன்மீக துறையில் வந்தேன்னா, எனக்கும் டேலண்ட் இருந்துச்சு, எனக்கும் கலெக்டர் ஆகணும்னு ஆசை, ஆர்மி ஆகணும்னு ஆசை. அன்னைக்கு இருந்த என்னுடைய சுச்சுவேஷனுக்கு ஆக முடியலை.
ம்.
என்ன மாதிரி இளைஞர்கள் இன்னைக்கு எங்கெல்லாமோ பகுதியில் இருக்கிறாங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும்.
ம்.
ஆனால் திறமையை வெளிக்காட்டுறதுக்கு வாய்ப்புகள் யாரும் கொடுக்கல.
ம். ம்.
அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த கஷ்டத்தில் இருக்கிறதுனால அவங்களால வாய்ப்பை காட்டுறதுக்கும் முடியலை. இளைஞர்களுக்கு ஒண்ணே ஒன்று சொல்கிறேன், தர்மம் வெல்லும், நியாயம் வெல்லும்.